கடந்த 6 மாதமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசிகே வாங்க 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 வாங்கன்னு உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார்.
அப்ப பாஜகவை கேட்க துப்பு இல்லை. பாஜக நினைச்சா ஒரே ஒரு கையெழுத்தின் மூலமாக தூக்கி கொடுத்துட முடியும் உங்களுக்கு இடஒதுக்கீடு. அப்போ உங்க கூட்டணியில் இருக்க பாஜக கிட்ட கேட்டுக்க உங்களுக்கு துப்பு இல்லை. இங்க இருக்கக்கூடிய அதிமுக கிட்ட திமுக கிட்டையும் உரண்டை இழுக்கிறீங்க. அப்பனும் மகனும் சேர்ந்துக்கிட்டு ஊர் ஃபுல்லா சண்டையை இழுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஊர் ஃபுல்லா சண்டையை இழுத்துட்டு வாயை விட்டுட்டு வரவும் போறோம் அத்தனை பேரையும் அசிங்கமா பேசிட்டு இன்னைக்கு உங்களை ஒருத்தவன் ஒரு சாதாரண விமர்சனம் வைக்க வச்சோன்னே உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதுன்னா அப்ப நீங்க யாரு?
எடப்பாடிக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? இல்ல நிதி அமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் நிர்வாகம்னா என்ன தெரியுமா? ஒண்ணுமே தெரியாத மண்ணு இவங்க தான் ஜெயலலிதா தேர்தல் கையெழுத்து போனா கையெழுத்து போடணும், காலில் வேணா காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும்.
தயவு செய்து நான் வன்னியர் சமூக இளைஞர்களுக்கு நான் சொல்லுவது ஒண்ணுதான், அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய பாதையை பின்பற்றுங்க, அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய வழியை பின்பற்றுங்க. அவர் ஒரு மிகச்சிறந்த தமிழ் தேசிய போராளியா இருப்பாரு. வன்னியர் சமூகத்திற்கு ஒரு மிகச்சிறந்த தலைவராக அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான் இருக்க போறாரு.
உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்க கேட்கறோம் 10.5. உங்ககிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு ட்விட்டர்ல. அதானி அவர்கள் ரகசியமாக ஏன் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திச்சாரு, அதற்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட் பற்றிய கேள்வியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கிட்ட ஒரு நிருபர் கேட்கிறாரு. அதற்கு அவர் சொல்றாரு, அவருக்கு வேற வேலை இல்லை, எப்போனாலும் பார்த்தாலும் வெறும் அறிக்கையா விட்டுக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நாமளும் இந்த விஷயத்துல வந்து நாம எதுக்கு கருத்து சொல்லணும், நாம எதுக்கு இதை ஒரு வீடியோ பண்ணணும், இது ஒரு சின்ன ஒரு சாதாரண விமர்சனம் தானே, இதை வந்து கடந்து போயிடுவாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினர் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது ஒரு சின்ன விஷயத்தை புடிச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய பிரச்சனையா இவங்க ஆக்குவாங்க, தமிழ்நாட்டுல இந்திய அளவுல வேற பிரச்சனையே இல்லாதது போன்று இவர்கள் இந்த அளவுக்கு ஆக்குவாங்க நான் எதிர்பார்க்கல. ஏன்னா விழுப்புரத்திலையும் சரி ஒரு சின்ன மறியல் நடந்து, சென்னையிலும் மறியல் நடந்து பேருந்துகளினுடைய கண்ணாடியை வழக்கம் போல பாமகவினர் உடைத்திருக்கிறாங்க. அப்போ நாம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தமிழகத்தின் மிக மூத்த தலைவர்களில் ஒருவர், சமூக நீதி காவலர் என ஒரு காலத்தில் போற்றப்பட்டவர், இப்ப கிடையாது, ஒரு காலத்தில் போற்றப்பட்டவர். அதை நாம மறுப்பதற்கில்லை. அது மட்டும் இல்லாமல் வன்னிய சமூகத்திற்கு என்று ஒரு மிகச்சிறந்த போராளியாக இருந்தவரும் கூட. ஆனால் அதற்கு முன்பு அவர் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான தலைவரா ஒரு காலத்துல இருந்தார். மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த வார்த்தையை தவிர்த்திருக்கலாம். ஆனால் இது ஒன்றும் மோசமான விமர்சனம் கிடையாது. இந்த விஷயத்துல வந்து பாமகவும் இதை இவ்வளவு பெரிய விஷயமா பூதாகரமான விஷயமா கொண்டு போற அளவிற்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. வேலை இல்லாதவன் வேப்பங்கொட்டையை பொறுக்குன கதை தான் இது. எப்படி வேலை இல்லாதவன் வேப்பங்கொட்டையை பொறுக்குன கதை தான் இன்னைக்கு பாமக பண்ணிக்கிட்டு இருக்கிறது. தமிழகத்துல வேற பிரச்சனையே எதுவும் இல்லாதது போன்றும் இந்திய அளவுல வேற எந்த பிரச்சனையுமே இல்லாதது போன்றும் இதை புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு இருக்காங்க. நீங்க அதானி ஏன் சந்திச்சான்னு கேட்டீங்கல்ல, மோடி உங்க கூட்டணியில தானே இருக்கிறாரு. நீங்க ஏங்க கார்பரேட் கூட இணைஞ்சு எப்ப பார்த்தாலும் பிளைட்ல போறீங்க, டீ குடிக்கிறீங்க, மதிய உணவு உண்றீங்க, அவங்க கூடயே பயணம் பண்றீங்க, அவர்களுக்கு பல லட்சம் கோடியில வெளிநாடுகள்ல ஒப்பந்தங்களை கையெழுத்து வாங்கி தரீங்கன்னு என்னைக்காவது மோடியை பார்த்து ராமதாசும் அன்புமணியும் கேட்பார்களா? சொல்லுங்க, என்னைக்காவது கேட்டிருக்காங்களா?
இவங்க சந்திச்சா என்ன, சந்திக்கலாம் என்ன? திமுக அரசின் மீது விமர்சனம் இருந்தா வைங்க, ஊழல் பண்ணியிருந்தாங்க ஊழலை வைங்க. ஏன் சந்திச்சானா அவன் தனிப்பட்ட முறையில செஞ்சவன் ஏதோ ஒரு முறையில சந்திக்கிறான். அதை இவ்வளவு பெரிய பிரச்சனையா கொண்டு போய் சேர்க்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன் கடந்த காலங்கள்ல நீங்க இப்போ இந்த ஒரு வார்த்தை அவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொன்னதை பிடிச்சிட்டு இந்த தொங்கு தொங்குறீங்களே அப்பனும் புள்ளையும். இதுக்கு முன்னாடி நீங்க அதிமுக தலைவர்களை எவ்வளவு கீழ்த்தரமாக எவ்வளவு கேவலமாக விமர்சிச்சிருக்கிறீங்க, திமுக தலைவர்களை எவ்வளவு கேவலமாக விமர்சிச்சிருக்கீங்க. அதான் எவனாவது கேட்பானா? அந்த காணொலிகள்லாம் இன்னும் இருக்கு. அன்புமணி ராமதாஸ் ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு? டயர் நக்கிங்க அதிமுகவை சார்ந்தவர்களை எடப்பாடி பழனிசாமி, சசிகலா இந்த இவர்களை எல்லாம் என்ன சொன்னாங்க அன்புமணி அவர்கள்? டயர் நக்கிங்க, அவங்களுக்கு ஒன்னும் தெரியாது, கவுன்சிலர் ஆக கூட துப்பு இல்லை, வெறும் மண்ணு, கீழே கும்பிடுனா கீழே கும்பிடணும், வானத்தை பார்த்து கும்பிடனா வானத்தை பார்த்து கும்பிடணும், டயரை நக்குனா டயரை நக்கணும்னு எவ்வளவு கேவலமா அன்புமணி விமர்சிச்சாரு அப்போதைய முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமியை. அப்ப அது நாகரிகமான வார்த்தையா? நாகரிகத்தை பத்தி அன்புமணி ராமதாசும் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு, அருகதை இருக்கு சொல்லுங்க? விடிய விடிய அதிமுக கூட பேரம் பேசிட்டு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சந்தி சிரிச்சதே, உங்களுடைய பேரு நாரணிச்சே தமிழ்நாடு முழுக்க. விடிய விடிய அதிமுக கூட பேரம் பேசிட்டு, கூட்டணி பேசிட்டு, பணம் பேசிட்டு, சீட்டு பேசிட்டு விடிஞ்ச கூட கூட்டணிக்கு போனவங்க தானே நீங்க. உங்களுக்கு அரசியல் நாகரிகம்னா என்னன்னு தெரியுமா? ஒவ்வொரு தேர்தலையும் அந்தாண்டி இந்தாண்டி மாத்தி மாத்தி வாய வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதை பத்தி உங்களுக்கு அரசியல் நாகரிகம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ராமதாஸ் அவர்கள் சொன்னாரே, அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது பெற்ற தாயோடு உறவு வைப்பதற்கு சமம்னு சொல்லிட்டு, இதை கேட்கவே கேட்கவே காது கூசுல, பேசுறதுக்கே நான் கூசுல. அதிமுகவோடு கூட்டணி வைப்பது பெற்ற தாயோடு உறவு வைப்பதற்கு சமம்னு சொல்லிட்டு அடுத்த தேர்தலே போயிட்டு கூட்டணி வச்சிங்களே மருத்துவர் ஐயா, இதுக்கு என்ன ஐயா அர்த்தம்? அப்ப பெற்ற தாயோடு உடல் உறவு கொண்டதாக அர்த்தமா ஐயா? சொல்லுங்க ஐயா நீங்க. அப்ப இது நாகரிகமான வார்த்தையா? அப்ப எவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக நீங்க அதிமுக தலைவர்களை கொச்சப்படுத்திருக்கீங்க கடந்த காலங்கள்ல. அந்த வீடியோக்குள்ள போட்டு காட்டவா? இல்ல அது நான் இல்லைன்னு சொல்லிட்டு போக போறீங்களா? இல்ல என்னோட குளோனிங் அப்படின்னு சொல்லிட்டு போக போறீங்களா? அப்ப நீங்க அரசியல் நாகரிகம் பற்றி விமர்சனம் பற்றி நீங்க பேசலாமா? அன்புமணி சொல்றாருல்ல, இப்போ கூட இப்போ ஒரு இடஒதுக்கீட்டுல கூட ராமதாஸ் ஐயா பேசினார் பாருங்க, உங்ககிட்ட வந்து நான் 10.5% இடஒதுக்கீடு வாங்கணுமா? யாரு? மு க ஸ்டாலின், முதல்வர் மு க ஸ்டாலினை பார்த்து கேட்கிறாரு, உங்ககிட்ட போய் நான் 10.5% இடஒதுக்கீடு வந்து கேட்கணுமா? உன்னை போய் நான் வந்து தலைமைச் செயலகத்துல பார்க்கணுமா? எதை கொடுக்குற? என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தியா தூக்கி கொடுக்குற? இதெல்லாம் என்ன வார்த்தை? இதெல்லாம் முதல்வரை உரிமையாக பேசுவது கிடையாதா? உன்னை போய் நான் வந்து பார்க்கணுமானா அப்ப அவ்வளவு கீழ்த்தரமானவரா தமிழக முதல்வர்? அப்ப இவ்வளவு கேவலமான விமர்சனங்களை வைத்ததற்கு மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அவர்கள் இருவரும் தான் திமுகவினரும் அதிமுகவினரும் மன்னிப்பு கேட்கணும். நீங்க முதல்ல மன்னிப்பு கேளுங்க. நாகரிகம் பற்றி நீங்க பேசாதீங்க, அரசியல் நாகரிகம் பற்றி.
துளி கூட அரசியல் நாகரிகம் இல்லாதவர்கள் நீங்க. விடிய விடிய ஒரு கட்சி கிட்ட கூட்டணி பேசிட்டு சீட்டு பேரெல்லாம் பேசிட்டு நம்பிக்கை கொடுத்தது, அடுத்த விடிஞ்ச உடனே நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு பாஜக கூட கூட்டணிக்கு போனவங்க நீங்க. உங்களுடைய நம்பகத்தன்மை இங்க உடைந்து விட்டது. வன்னியர் சமூகத்தை ஒரு காலத்தில் நீங்கள் மிகச்சரியாக வழிநடத்தினீர்கள் ராமதாஸ் அவர்களே. ஆனால் இன்றைக்கு அந்த வன்னியர் சமூகம் உங்களை நம்புவதற்கு தயாராக இல்லை. பாஜக கூட கூட்டணி வைத்ததன் மூலம் வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய வன்னிய கிறித்துவர்கள் பெரும்பாலானோர் உங்களை விட்டு விலகி போய்விட்டார்கள். திமுகவுக்கும் அதிமுகவும் போயிட்டாங்க. 10.5% இடஒதுக்கீடு கொடுத்த எடப்பாடி பழனிசாமி பக்கம் நிற்காமல் நீங்கள் பாஜகவுடன் கரம் கோர்த்ததால் வன்னியர் சமூக இளைஞர்கள் எடப்பாடியை ஆதரிக்க துவங்கி விட்டார்கள். உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இளைஞர்கள் விஜய் கட்சிக்கும் பாஜகவுக்கும் வெளியே போயிட்டாங்க. பாஜகவுக்கு வெளியேறி போனதை நீங்களே ஆணித்தரமாக ஒரு ட்விட்டர் பதிவு மூலமா போட்டிருக்கீங்க. நம்ம பாமகவை சார்ந்தவர் பாஜகவுக்கு போறாங்க, பாமக இளைஞர்கள்லாம் பாஜகவுக்கு போறேன் நீங்களே ட்வீட் போட்டிருக்கீங்க. அப்போ அந்த சமூக இளைஞர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வன்முறை. ஏற்கனவே வன்னியர் சமூகத்தின் மீது இது ஒரு வன்முறை சமூகம்னு ஒரு முத்திரை இங்க குத்தப்பட்டிருக்கிறது. தனியார் நிறுவனங்கள்ல சர்க்குலரே அமைச்சிருக்காங்க, இந்த வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களை வேலைக்கு எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. அது ஒரு சர்ச்சையானது சில வருடங்களுக்கு முன்பு. அப்போ வன்னியர் சமூகத்தை தொடர்ச்சியாக ஒரு வன்முறை சமூகமாக சித்தரிக்கக்கூடிய வேலையை இந்த பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. உண்மையை சொல்லணும்னா இப்பொழுது வன்னியர் சமூகத்தை மிகச்சரியாக வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர், ராமசாமி படையாச்சியாருக்கு பிறகு மிகச்சரியாக வழிநடத்தக்கூடிய தலைவர் யாருன்னா அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான். இந்த தமிழ் மண்ணுல இந்த தமிழ் தேசியத்தை சரியாக பேசக்கூடியவர்கள் மூணே மூணு பேர் தான். ஒன்னு மறைந்த பிரபாகரன் அண்ணன் அவர்கள், ரெண்டாவது தோழர் தொல் திருமா அவர்கள், மூணாவது அண்ணன் வேல்முருகன் அவர்கள். இவர்கள் தான் சரியான தமிழ் தேசியத்தை பேசக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வன்னியர் சமூகம் மற்றும் தலித் சமூகம், பட்டியலின சமூகம், இந்த ரெண்டினுடைய ஒற்றுமையையும் வலியுறுத்தக்கூடிய அண்ணன் வேல்முருகன் அவர்களால் மிகச்சரியாக அந்த சமூகத்தை வழிநடத்தி போறாரு. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தலைமை ஏற்றிய பிறகு, அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வன்னியர் சமூக இளைஞர்களுக்கு தலைமையேற்ற பிறகு ஒரே ஒரு SC ST வழக்க கூட அந்த வன்னியர் சமூகத்தின் மீது, அவரை பின்பற்றி வரக்கூடிய வன்னியர் சமூகத்தினர் இளைஞர்கள் மீதோ அந்த சமூகத்தினர் மீதோ ஒரே ஒரு SC ST வழக்க கூட விழவிடாம பார்த்துக்கிட்டவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். ஏன்னா அவருக்கு ரெண்டு பக்கமும் ஒரு நடுநிலையானவர், ரெண்டு பக்கமுமே உறவினரா பார்க்கக்கூடியவர்களா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இருக்கிறார். ஒரு பிரச்சனை வருது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் அல்லது பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா உடனடியாக அண்ணன் திருமா அவர்களுக்கு போன் பண்ணி இந்த மாதிரி வருதுங்க, எல்லாரும் ஒருதாய் மக்கள், இந்த பிரச்சனையை பின்வாங்க சொல்லுங்க, ரெண்டு பேரையும் சமரசமா போக சொல்லுங்கன்னு சொல்லி எத்தனையோ வழக்குகள் சமரசமாக்கப்பட்டு இரு தரப்பினர் மீதும் வழக்குகள் இல்லாமல் முடிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? ஆனா இன்றைக்கு நடந்த பேருந்து உடைப்புல கூட வழக்கு பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ எத்தனை இளைஞர்கள் மீது வழக்கு இருக்கு இன்னைக்கு வன்னியர் சமூக இளைஞர்கள் மீது? அவர்கள் ஒரு அரசு வேலைக்கு போக முடியுமா? இன்னைக்கு நாம பேசிக்கலாங்க, பெருமையா பேசிக்கலாங்க, நாங்க ராணுவத்தையே எதிர்த்து போராடணும்னு பெருமையா பேசிக்கலாம். ஆனா வழக்கு வாங்கி அரசு வேலைக்கு போக முடியாம இருக்கிற ஒரு வன்னிய சமூக இளைஞர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவனுடைய வலியை கேட்டு பாருங்க, அவன் சொல்லுவான், நான் ஏன் போனேன்னு இருக்கும், அந்த போராட்டத்தில் ஏன் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு நான் கவலைப்படுவோம். அப்போ தொடர்ச்சியாக அந்த சமூகத்தை ஒரு வன்முறை பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய வேலையை பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது ஒரு சாதாரண வார்த்தை தான், அவருக்கு வேற வேலை இல்லைங்க, முடிஞ்சு போச்சு. நீங்க ஒரு விமர்சனம் பண்ணி அதோட முடிஞ்சு போச்சு. இதை மிகப்பெரிய போராட்டமாக வேண்டியதெல்லாம் அவசியம் இல்லை. அப்படி இதை இந்த மாதிரி விமர்சனம் பண்றவங்கள மிகப்பெரிய போராட்டமா மாத்தணும்னாக்க தினந்தோறும் நீங்க போராட்டம் நடத்தணும். குறிப்பா உங்களை எதிர்த்து அதிமுகவும் திமுகவும் போராட்டம் நடத்தணும். ஏன்னா அவ்வளவு கீழ்த்தரமாக நீங்கள் கடந்த காலங்களில் அதிமுக தலைவர்களையும் திமுக தலைவர்களையும் அவ்வளவு கேவலமாக விமர்சிச்சிருக்கீங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு வன்முறை கொண்டு போய் அந்த சமூகத்தை நிறுத்துறது, ஒரு வன்முறையாளராக கட்டமைக்கிறது, இது போன்ற வேலையை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது ஒன்றும் அவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது. அவ்வளவு யோக்கியமானவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், அதானியை பற்றி நீங்க கேட்கறீங்களா, அன்புமணி மீது இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு, மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி வழங்கிய வழக்கு, சிபிஐ வழக்கு அன்புமணி மேல இருக்குல்ல, அதை பத்தி அன்புமணி நான் பேசுவாரா? நாளைக்கு மைக்கு போட சொல்றோம், பேசுறீங்களா அன்புமணி சார்? அதானியை பத்தி ஸ்டாலின் பேசணும்னு சொல்றீங்கல்ல, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. உங்க மேல இருக்கிற சிபிஐ வழக்கை பத்தி நீங்க பேசுங்க பாப்போம். சரி, அதானி ஏன் ஸ்டாலின் சந்திச்சாருன்னு ஒரு விமர்சனம் வச்சீங்களே, மோடி எங்க அதானியை போய் சந்திச்சாரு? அதை என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? அவங்க கூட்டணி தானே இருக்கீங்க, அதானி கொடுக்குற பணத்துல தானே அவங்க கூட்டணி மூலமாக பாஜகவின் வழியாக உங்களுக்கு பணம் வருது. அப்ப அதானி பணத்தை வாங்குறதுல உங்களுக்கும் பங்கு இருக்குல்ல? அப்படியே எதுவுமே அப்படியே இது ஒரு சின்ன விஷயம், இது ஒரு சாதாரண விமர்சனம், அதை நீங்க விமர்சனம் பண்ணா முடிஞ்சு போச்சு. இது ஒரு பெரிய போராட்டமா மாத்திக்கிட்டு அதை ஒரு வாரமா இழுக்கிறது என்பது வேலை இல்லாதவங்க பண்ற வேலை. ஒரு பழமொழி, இன்னொரு பழமொழி இருக்கு, நாய்க்கு வேலை இல்லை நிக்க நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி போடுறதான். இந்த தமிழ்நாட்டுல வேற பிரச்சனையே இல்லையா? இந்திய அளவுல வேற பிரச்சனையே இல்லையா? ஏன் பாஜக கூட தான் நேரடியாக அதானி கூட தொடர்புல இருக்குது பிரச்சனையில, இந்த லஞ்சம் கொடுத்த வழக்குல பாஜக மாநிலங்களும் இருக்கு. அதை பத்தி ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? அப்ப இந்த 2.5 ஆண்டு காலம் மக்கள் போராட்டங்களுக்கு என்னைக்கு நீங்க களத்துக்கு வந்திருக்கீங்க? இன்னைக்கு எலெக்ஷன் வருதுன்னு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறீங்க. அந்த சமூகத்தை வன்முறை பாதைக்கு இழுத்து செல்றீங்க. இன்னைக்கு ஒரு 10 பேர் மீது வழக்கு வந்தா அந்த 10 பேரோட எதிர்காலம் என்னாச்சு? தயவு செய்து நான் வன்னியர் சமூக இளைஞர்களுக்கு நான் சொல்வது ஒண்ணுதான், அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய பாதையை பின்பற்றுங்க, அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய வழியை பின்பற்றுங்க. அவர் ஒரு மிகச்சிறந்த தமிழ் தேசிய போராளியா இருப்பாரு. வன்னியர் சமூகத்திற்கு ஒரு மிகச்சிறந்த தலைவராக அண்ணன் வேல்முருகன் மட்டும்தான் இருக்க போறாரு. ஏன்னா அவருடைய கடந்த காலத்துல கூட அவர் மீது விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் கடத்திய வழக்குகள்லாம் அண்ணன் வேல்முருகன் மீது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மிகச்சரியாக பேசக்கூடியவர். தப்புன்னா தப்புன்னு சொல்லுவாரு, சரின்னா சரின்னு சொல்லுவாரு. திமுக கூட்டணியில் இருந்தா கூட திமுக கூட்டணி விமர்சிப்பாரு, நீங்க பண்றது தப்புங்கன்னு எத்தனையோ முறை சட்டமன்றத்தில் விமர்சிச்சிருக்காரு. நியாயமான மனிதன் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். நீங்க வன்னியர் சமூக இளைஞர்கள் தயவு செய்து அண்ணன் வேல்முருகன் வழியை பின்பற்றுங்க. இவங்க பின்னாடி போனீங்கன்னா மாத்தி மாத்தி எல்லா கட்சியிலையும் பொட்டி வாங்கிட்டு உங்களை நடுத்தருவுல விட்டுருவாங்க. இந்த இடஒதுக்கீடு பாருங்க, பாஜக கிட்ட தான் நீங்க கேட்கணும். பாஜக கிட்ட என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா 10.5% இடஒதுக்கீடு? சும்மா மாநில அரசு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க, மாநில அரசு குறைச்சல் கொடுத்துட்டு இருக்கீங்க. அரிய வகை ஏழைகள், அதாவது மாசம் 65,000 பணம் வாங்குறவன், மாசம் 65,000 சம்பளம் வாங்குறவன் ஏழையா.
அவனுக்கு 10% இடஒதுக்கீடு சும்மா தூக்கி கொடுக்குறாங்க, EWS சொல்லிட்டு, எக்கனாமிக்கல் வீக்லி செக்ஷன் சொல்லிட்டு, பார்ப்பனர்களுக்கு, அரிய வகை ஏழை பார்ப்பனர்களுக்கு. அதை என்னைக்காவது ராமதாஸ் கேள்வி கேட்டிருக்காரா? என்னைக்காவது அந்த பார்ப்பன சமூகம் எங்களுக்கு இடஒதுக்கீடு கேடுன்னு ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்திருக்கா? ஒரு சாலை மறியல் நடத்திருக்கிறதா? ஒரு கண்டன அறிக்கையா விட்டுருக்கா? ஆனா அவங்களுக்கு தூக்கி கொடுக்கல, சும்மா தூக்கி கொடுக்கல பாஜக. நீங்க பாஜக கூட்டணியில் தானே இருக்கிறீங்க, அவங்களுக்கு கொடுத்த மாதிரி நீங்களும் கேட்டு வாங்க வேண்டியதானே? சும்மா மாநில அரசு கிட்ட போய் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப பாஜகவை கேட்க துப்பு இல்ல. பாஜக நினைச்சா ஒரே ஒரு கையெழுத்தின் மூலமாக தூக்கி கொடுத்துட முடியும் உங்களுக்கு இடஒதுக்கீடு. அப்போ உங்க கூட்டணியில் இருக்க பாஜக கிட்ட கேட்டுக்க உங்களுக்கு துப்பு இல்ல. இங்க இருக்கக்கூடிய அதிமுக கிட்ட திமுக கிட்டையும் உரண்டை இழுக்கிறீங்க. அப்பனும் மகனும் சேர்ந்துக்கிட்டு ஊர் ஃபுல்லா சண்டையை இழுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஊர் ஃபுல்லா சண்டையை இழுத்துட்டு வாயை விட்டுட்டு வரோம் போறோம் அத்தனை பேரையும் அசிங்கமா பேசிட்டு இன்னைக்கு உங்களை ஒருத்தவன் ஒரு சாதாரண விமர்சனம் வைக்க வச்சோன்னே உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதுன்னா அப்ப நீங்க யாரு சொல்லுங்க? அப்ப அந்த சமூக மக்களை இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஏமாத்திக்கிட்டு இருக்க போறீங்க? அதனால நான் வன்னியர் சமூக இளைஞர்களுக்கு சொல்வது ஒன்றுதான், இவர்கள் பின்னாடி போனீங்க அப்படின்னாக்க இவங்க மாறி மாறி எல்லா கட்சிக்கிட்டையும் பொட்டு வாங்கிட்டு உங்களை நடுத்தரவு நிறுத்துவாங்க. அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய பாதையை பின்பற்றுங்க. அவர் மிகச்சரியாக எல்லா சமூகங்களையும் அரவணைத்து போகக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ் தேசியத்தை மிகச் சரியான அளவுல பேசக்கூடிய தலைவராகவும் இருக்கிறாரு. அண்ணன் வேல்முருகன் தான் மிகச்சரியான வன்னியர் தலைவர். ராமசாமி படையாட்சிக்கு பிறகு மிகச்சரியான ஒரு வன்னியர் தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணன் வேல்முருகன் அவர் தான். அவர் வந்து வன்னியர் தலைவர்னு நான் சொல்லவே மாட்டேன். அவர் தமிழ் மக்களுக்கான தலைவர் தான் நான் சொல்லுவேன். அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தமிழ் மக்களுக்கான தலைவர், அனைத்து சமூகங்களும் ஒருங்கிணைத்து ஒரு அரவணைப்போடு அன்போடு கொண்டு செல்லக்கூடிய தலைவர். அவர் வழியை பின்பற்றுங்க, அவர் பின்னாடி நடங்க, அதுதான் நான் சொல்லுவேன். நன்றி.